பச்சையும் சருகும், இது ஒரு குடும்ப கதை. தாயம்மா சாடையாக உள்ளே எட்டி பார்த்தாள். இன்னும் சண்டை ஓய்ந்தபாடாக இல்லை. பசியில் சிறுகுடலை பெருகுடல் ஆவென வாய் திறந்து விழுங்கி கொண்டிருந்தது. வாய் ஓயாம கத்துற மவராசி, எனக்கு ஒரு வாய் காப்பி தண்ணியை கொடுத்துட்டு கத்தலாம்ல. ஹம், மனம் அங்கலாய்த்தது. அவள் தன் இரு கால்களின் நடுவில் குப்புறப்படுத்து தூங்கும் அந்த பத்து மாத குழந்தையை பார்த்தாள். எந்த ஒரு பாதிப்பும் இன்றி நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தது குழந்தை. உள்ளே அந்த வீட்டின் எசமானி. இதோ தாயம்மாவின் மூங்கில் பிளாச்சு கால்களுக்கிடையே தூங்கும் சிசுவின் தாய்தான் சியாமலா. பெரிதாய் அழுது கொண்டிருந்தாள். உங்களுக்கு என் மேலே உண்மையான அன்பு இருந்தா என்னை கேட்காம இப்படி ஒரு காரியம் செய்வீங்களா? சியாமா, இது இந்த அளவுக்கு உன்னை பாதிக்கும்னு நான் நினைக்கவே இல்லைடா. அப்பாவுக்கு ஒரு ஆஞ்சியோ அவசரமாக பண்ணணும்னு அண்ணன் சொன்னான். அவன் இருக்கிறது சிட்டிக்கு ரொம்ப தள்ளி, அதனால தான். அதெல்லாம் பிளான் பண்ணி தான் ஊருக்கு வெளியிலேயே ஃப்ளாட் வாங்கியிருக்காரு உங்கள் அண்ணா. நாம தான் அசடு. இந்த பக்கம் அப்பாலோ, அந்த பக்கம் அகர்வால். பத்து நிமிஷத்துலேயே லாஸ்ட் கார்னர், முப்பது ரூபா கொடுத்தா மயிலாப்பூர் கபாலி கோயில், மியூசிக் அகாடமி, சரவண பவன்னு பார்த்து பார்த்து வாங்கணும். இப்போ என்னாச்சு? என்னை இங்கே வீட்டில் உட்கார வச்சுட்டு நீங்கள் டூர் போயிடுறீங்க. மாயாவரம் அத்தை, திருச்சி சித்தப்பா, கோயம்புத்தூர் அக்கான்னு மாதத்துக்கு இருபது நாள் படபடையாக வந்து இறங்கி என்னால் முடியலப்பா, நான் கல்கத்தாவுக்கு கிளம்புறேன். தாயம்மா இடுப்பில் இருந்த சுருக்கு பையை துளாவி எடுத்து ஒரு துண்டு புகையிலையை கிள்ளி வாயில் அதக்கி கொண்டாள். அவளையும் மீறி மனசு ஆழ புதைந்து கிடக்கும் நினைவுகளை பள்ளம் தோண்டி எடுத்தது. தாயம்மா வீரபத்ரனுக்கு ரெண்டாம் மனைவி. மூத்தாளுக்கு குழந்தை இல்லை. அந்த வேதனையிலேயே இறந்து போக தன்னை விடவும் இருபது வயது இளையவளான தாயம்மாளை மணந்தான் வீரு. வசதிக்கு ஒரு குறையும் இல்லை. என்ன பணத்தேவைக்கு ரூபாய் நோட்டுகளை பார்க்க முடியுமே தவிர தென்னந்தோப்பும் மாந்தோப்பும் நெல் வேலையும் நஞ்சையும் காய்கறி தோட்டமும் என பஞ்சமில்லாத பிழைப்பு. இன்றைக்கு தன் மனைவி ஒருவேளை காப்பி தண்ணிக்கு வகையற்று புகையிலை காம்பை மென்று கொண்டிருப்பதை வீரபத்ரன் மட்டும் பார்த்தாள். கண்ணில் ரத்தம் கசிந்துவிடும். இதோ தாயம்மா வேலை பார்க்கும் வீட்டு எசமானி அம்மாள் சேமலாவின் கணவன் கூட வீரு மாதிரிதான். எல்லா ஆம்பளைங்களுமே இப்படித்தானோ? தாயம்மா தனக்குள் கேட்டுக்கொண்டாள். பொண்டாட்டி அழுந்தா கரைஞ்சு போயிடுவாள். அட மிஞ்சி போனால் ஒரு வாரம் சுவத்தை பார்க்க திரும்பி படுப்பா. அட படுடி கழுதைன்னு விட்டு போடணும். அதை விட்டுவிட்டு தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு தாங்குனா. தாயம்மா உள்ளே எட்டி பார்த்தாள். சமையல் அறை இன்னும் உறக்கம் கலையாமலேயே இருக்கிறது. அப்படியானால் முதல் நாள் இரவிலிருந்தே யுத்தம் ஆரம்பம் போல. சேமலாவின் கணவன் சசிதரன் இறைந்து பேசி யாரும் கேட்டதில்லை. அத்தனை சாது. சியாமா சியாமா என்று மனைவியின் காலையே சுற்றி சுற்றி வருவான். ஊரில் இருப்பதே பத்து பதினைந்து நாட்கள்தான். அதிலேயும் பாதி நாட்கள் சியாமலா முகத்தை தூக்கி வைத்து கொண்டு விடுவாள். அவள் சிரித்து குதூகலமாய் இருக்கிறாள் என்றால் ஒன்று, சசிதரனுடன் அவள் புடவை நகை கடைக்கு போகப் போகிறாள் என்ற அர்த்தம், அல்லது அவளைச் சேர்ந்தவர்கள் யாராவது வீட்டுக்கு வருகை தரப்போகிறார்கள் என்ற அர்த்தம். இன்று நேற்றா சசிதரன் அவள் பெற்றோருடன் திருவல்லிக்கேணியில் இருபத்தி மூன்று வயது வாலிபனாக இருந்த காலம் தொட்டே தாயம்மா கிளவி பார்த்து கொண்டேதானே இருக்கிறாள். அப்பா, அம்மா, ஒரு அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, இப்படி திருவல்லிக்கேணி பெரியதொரு பிள்ளையார் கோயில் பக்கம் நீளமாய் எலிபங்கில் கூட்டு குடும்பமாக அவர்கள் இருந்தபோது தாயம்மாவுக்கு எழுபது வயது. எத்தனையோ அருமை பெருமையுமாய் கணவனுடன் வாழ்ந்து கறிவேப்பிலை கொழுந்து மாதிரி ஒரே ஒரு மகனை பெற்றெடுத்து ஐம்பது வயது வரையில் கட்டுக்கிழத்தியாய் வாழ்ந்தும் மகனாலும் மருமகளாலும் ஓரங்கட்டப்பட்டு பாவம் வீரபத்ரன் அந்த வருத்தத்தை நெஞ்சு நிறைய சுமந்தபடியே போய் சேர்ந்தான். அப்படியும் விடாமல் சொத்துக்களை தன் கையில் கெட்டியாக பிடித்து கொண்டு பத்து வருடங்கள் வாழ்ந்தாள் தாயம்மா. மகனின் குடும்பம் பெருக மருமகளின் ஏச்சு பேச்சுக்களை அளவுக்கு அதிகமாக கையில் இருப்பதையெல்லாம் மகனிடம் கொடுத்து விட்டாலாவது ஒரு வாய்ச்சோறும் நிம்மதியான தூக்கமும் கிடைக்காதா என ஏங்கி மிச்சமிருந்த வீடு, மனை, காடு, அறை அத்தனையையும் வாரி கொடுத்ததன் பலன் எழுபது வயதில் ஒரு பக்கம் இடுப்பு எலும்பு முறிவுடன் வெளியே வந்து விழுந்தவள் சசிதரனின் வீட்டோடு ஐக்கியமானாள். அப்போதிருந்தே வேடிக்கையாகச் சொல்வது போல சசிதரனின் சகோதரர்களிடமும் பெரியம்மாவிடமும் சொல்லுவாள், நாளைக்கு பொஞ்சாதி வந்ததும் பெத்தவங்களை தூக்கி எறிஞ்சிடாதீங்க கண்ணுகளா, பொஞ்சாதிக்காக எதை வேணும்னாலும் செய்யுங்க, அப்படியே தாயார் தகப்பனையும் பராமரிக்கிறேங்கிற விஷயத்தில் கண்டிப்பாக இருங்க, விட்டு கொடுத்துடாதீங்க ஐயா. பெரியம்மா எல்லா காசையும் வாரி விட்டுடாதீங்க, நம்ம கையிலையும் நாலு ரூபா இருந்தால் தான் மதிப்பு. ஒவ்வொரு தடவையும் தாயம்மா சொல்லும் போதெல்லாம் கிண்டல் அடிப்பார்களே தவிர இப்போது நடந்தது என்ன? பெரியவன் தாம்பரம் பக்கம் சேலையூரில் வீடு வாங்கி கொண்டிருக்கிறான். புகுந்த வீடு போன பெண்கள் இருவரும் கோவையிலும் பெங்களூரிலுமாயிருக்கிறார்கள். சின்னவன் அமெரிக்காவில். நல்ல வேளை சசிதரனின் பெற்றோர் அன்றாட சாப்பாட்டுக்கு குழந்தைகளை நம்ப இல்லை, கிராமத்தோடு போய் உட்கார்ந்து விட்டனர். சியாமலா தாயம்மாவை மட்டும் விடாமல் வைத்திருக்கிறாள். குழந்தையை கவனிக்க துணை வேண்டுமே. மற்றபடி ஒரு ஈ காக்கை கூட வராது அவள் வீட்டை தேடி. சியாமலா அழுது அடம் பிடித்ததில் சசிதரனின் அப்பாவை ரயில் நிலையத்திலிருந்தே மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தாகிவிட்டது. சசிதரனின் தாயார் வேறு வழியில்லாமல் இங்கே வந்து அவசரமாய் ஒரு குளியல் போட்டு தனக்கும் தன் கணவருக்குமாய் ஏதோ ஒன்றை சமைத்து எடுத்துக்கொண்டு மகனுடன் மருத்துவமனைக்கு கிளம்பினாள். போகிற போக்கில் தாயம்மாவை பார்த்து ஒரு நைந்த புன்னகை. நல்லா இருக்கியா தாயம்மா? ஆ, ஏதோ இருக்கோம்மா. உன் மவன்கிட்ட தானே இருக்க? ஆ, அவன் திருவல்லிக்கேணியில் இருக்கான், நான் இதோ இங்கே குப்பத்தில் இருக்கேன். பாவம், வயசும் ஏகமாக ஆயிடுச்சே, ஒண்டியா எப்படி சமாளிக்கிற?
தாயம்மாவின் இடுங்கிய விழிகள் மேலும் இறுங்கியது. தங்கள் பேச்சை கேட்டபடி சேமலாவும் கதவு ஓரமாய் நிற்பதை அந்த வயதிலும் கவனிக்கத் தவறவில்லை அவள். என்ன செய்யலாம் தாயி, உடம்புல தெம்பும் திமிரும் இருக்கச்சே என் மவராசனோட மனுஷங்களை யாரையுமே கிட்ட சேர்க்காம விரட்டி அடித்தேன். என் புருஷனும் பையனும் இருக்காங்க, காலம் முழுக்க நம்மளை காப்பாற்றுவாங்களேன்னு ஒரு மெத மதப்புதான்னு வச்சுக்கோயேன். அன்னைக்கு யாரையாவது அனுசரிச்சிருந்தா இன்னைக்கு இருக்கியா அத்தேன்னு ஏதாவது ஒரு குஞ்சு குழுவான் எட்டி பார்த்து கேட்கும். கேட்கலையே, இன்னைக்கு யார் யார் எங்கே இருக்கான்னே தெரியலையே. ஒரு நிமிஷம் போல சசிதரனும் அவன் தாயும் மலைத்து போய் நின்றார்கள். சேமலா கதவு இடுக்கு வழியே கிழவியை வெறித்து நோக்கினாள். இது எதையுமே கவனிக்காமல் தன் மடியில் கடந்த பிஞ்சை எடுத்து முத்தமிட்டாள் தாயம்மா. இதை பாருங்க என் ராசா, மூக்கும் மொழியும் அச்சு அசலு உங்களை மாதிரியே இருக்குது. அந்த ரத்தம் எங்கே போகும்? சிரிக்கிறான் பாருங்க. டேய் என் தங்கம், என் வெள்ளை கட்டி, நீ எல்லாம் ஆத்தால கண்ணு கலங்காமல் பார்த்துக்குவியா? என் மவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு என்னையே துரத்திட்டான். இன்னைக்கு அவனோட மருமவன், அதான் என் பேரன் பொண்டாட்டி, மாமியாரை விட்டுட்டு வா, தனியாக போகலாங்கிறா. என்ன பார்க்க, ஆயா கதை எல்லாத்தையும் உனக்கு வர்றவகிட்ட சொல்லு. பச்சை இலை பழுக்கிறதுக்கு எத்தனி காலமாகும்? தாயம்மா, குழந்தைகிட்ட பேசுகிற பேச்சா இது? சசிதரனின் தாய் அதட்டினாலும் அவளது கண்களில் ஈரம். கிழவி சேமலாவை பார்த்தாள். அவள் சட்டென கூந்தலை ஒதுக்கி காலில் செருப்பை மாட்டிக்கொண்டிருந்தாள். தாயம்மா, நானும் அத்தையோட போய் மாமாவை பார்த்துட்டு வரேன், குழந்தைய கொடு. சசிதரன் பூரிப்புடன் மனைவியை பார்த்தான். நீ சரி, குழந்தை எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு? நோனோ, பேரனை பார்த்தாலே தாத்தாவுக்கு தெம்பாயிருக்கும். குழந்தைக்கு தேவையானதை ஒரு பிளாஸ்டிக் குடையில் அள்ளி போட்டுக்கொண்டு மாமியாருடன் கார்வரையில் சென்றவள் சட்டென திரும்பி பார்த்தாள். தாயம்மா, நாங்கள் திரும்பி வர மத்தியானம் ஆயிரும். பசிச்சாக்கா சமையல் மேடையில் சொல்லி கொண்டிருக்கும் போதே தாயம்மா, பசிக்காது கண்ணு, நீ நிதானமாக வா, கிழவி திருப்தியுடன் சொன்னாள். அவளுக்குத்தான் மெல்வதற்கு புகையிலை காம்பை தவிரவும் பழைய நினைவுகளும் நிறைய இருக்கிறதே.